Hello viewers, welcome to Kallidaikurichi cinema. இந்த வீடியோவில் நம்ம தல அஜித் அவர்களுக்கு ஒரு டேரக்டர் 4 படங்கள் இசையமைச்சிருக்காங்க. அது எந்த டேரக்டர் அப்படிங்கிறத நீங்கள் கெஸ் பண்ணிக்கிங்களா? ஓகே, அந்த டேரக்டர் யார் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் வீடியோவை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனல் வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூடவே இருக்கிற பெல் ஐக்கானை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். டைரக்டர் சரண் வந்து அஜித்குமாரை வச்சு 4 படங்கள் டைரக்ட் பண்ணியிருக்காங்க. அதில் என்னென்ன படங்கள் அப்படிங்கிறத நீங்கள் கெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. நான் சொல்கிறதும் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணிக்கோங்க. ஒன் பை ஒன்னாக பார்த்துடலாங்க. ஃபஸ்ட்டு படம் பார்த்தீங்கன்னா 1998ஆம் ஆண்டு தன்னுடைய 27வது வயசில், அதாவது அஜித்குமாரோடைய 27வது வயசில் காதல் மன்னன் திரைப்படம் மூலமாக சரண் வந்து அஜித்குமார் ஃபஸ்ட்டு டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் மானு அப்படிங்கிற கதாநாயகி வந்து நடிச்சிருக்கிறாங்க. இதில் வந்து சிவா அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காப்புல. ரெண்டாவது படத்தை பார்த்தலாம். ரெண்டாவது படம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். 1999ஆம் ஆண்டு தன்னுடைய 28வது வயசில், அதாவது அஜித்குமாரோட 28வது வயசில் அமர்க்களம் படம் மூலமாக சரண் வந்து ரெண்டாவது முறையாக டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க அஜித்குமாருக்கு. இந்த படத்தில் வந்து பரத்வாஜி இசையமைச்சிருக்காங்க. இது கதாநாயகியாக நடிச்சிருக்காங்க. இதில் வாசு அப்படிங்கிற கேரக்டரில் நடிச்சிருக்காங்க. இதுதான் அஜித்தினுடைய 25வது படங்க. இந்த படத்தில் அஜித்குமார் எப்படி நடிச்சிருக்காங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். என்னோட ஃபேவரட் படங்க. மூணாவது படத்துக்கு பார்த்தலாம். மூணாவது படம் 2004ஆம் ஆண்டு தன்னுடைய 33வது வயசில் அட்டகாசம் அப்படிங்கிற படத்து மூலமாக சரண் வந்து அஜித்குமாருக்கு மூணாவது முறையாக டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து பரத்வாஜி தான் இசையமைச்சிருக்காங்க. இதில் பூஜா கதாநாயகியாக நடிச்சிருக்காங்க. இதில் வந்து டபுள் ஆக்ஷன் பண்ணியிருக்காங்க. குரு, ஜீவா அப்படிங்கிற 2 கேரக்டரில் நடிச்சிருக்காங்க. நாலாவது படத்தை பார்த்துடலாம். 2010ஆம் ஆண்டு தன்னுடைய 39வது வயசில் அசல் படம் மூலமாக சரண் வந்து நான்காவது முறையாக டைரக்ஷன் பண்ணியிருக்காங்க நம்ம அஜித்குமாரை வச்சு. இதில் வந்து பரத்வாஜி இசையமைச்சிருக்காங்க. பாவனா கதாநாயகியாக நடிச்சிருக்காங்க. இதுலேயும் பார்த்தீங்கன்னா டபுள் ஆக்ஷன் நடிச்சிருக்கிறாங்க. இந்த 4 படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு பார்த்தீங்கன்னா அமர்க்களம், அட்டகாசம் பிடிச்சிருக்கு. சிலவங்களுக்கு காதல் மன்னன் பிடிக்கும், சிலவங்களுக்கு அசல் பிடிக்கும். இந்த 4 படங்களில் உங்களுக்கு எந்த படம் பிடிச்சிருக்கு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இதே போல் சினிமா தகவலை தெரிஞ்சுக்கிட்ட Kallidaikurichi Cinema சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே இருக்கிற பெல் ஐக்கனை மறக்காம கிளிக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.